வணக்கம். இலங்கையின் ஆய்வுச் செய்திகளுக்காக நான் ஹரிணி. தமிழ் மக்களால் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா நாளை கிளிநொச்சியில் மக்கள் குறைகளை கேட்கப் போவதாக கூறியுள்ளார். சாதாரணமாக பார்த்தால் இது ஒன்றும் பெரிய விஷயமல்ல. அரசியல் கண்ணோடு பார்த்தால் இது பெரிய விஷயம்தான். அது தமிழர்களுக்கு தீர்வு பெற்றுத்தரப் போவதாக காலங்காலமாக பாய்ச்சல் காட்டி வந்த பாரம்பரிய தமிழ் கட்சியான தமிழரசு கட்சியின் அரசியல்வாதி ஸ்ரீதரன் எம்பியின் கோட்டை கிளிநொச்சி. அவரை தமிழ் தேசிய கூட்டமைப்பிலும் சரி, இப்போது தமிழரசு கட்சியிலும் சரி அதிகூடிய வாக்குகளை பெற வைப்பது கிளிநொச்சிதான். 6 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் கிளிநொச்சி தொகுதி உள்ளடங்குகிறது. இம்முறை நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் குப்புற விழுந்த தமிழரசு கட்சி ஜெயித்தது 6இல் ஒரேயொரு ஆசனம். அந்த ஒற்றை ஆசனத்தை வென்றவர் தமிழரசு கட்சியின் அரசியல்வாதி ஸ்ரீதரன் எம்பி. அவருக்கு வாக்களித்தவர் கிளிநொச்சி பகுதி மக்கள். ஸ்ரீதரன் எம்பி தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்காகவும் கிளிநொச்சி மக்களுக்கு சேவை செய்வதற்காகவும் இப்போது கனடாவில் சுற்றி கொண்டிருக்கிறார். கிளிநொச்சி இலங்கையில் இருக்கிறது. சில வாரங்களுக்கு முன் ஸ்ரீதரன் எம்பி லண்டனில் தென்பட்டார். விரைவில் ஆஸ்திரேலியா செல்ல போகிறார் என்று கூறப்படுகிறது. மத்திய கிழக்கில் சிரியாவில் ஆட்சியை கைப்பற்றிய HTS எனப்படும் இஸ்லாமிய சனி பிரிவு ஹயாத் தஹ்ரீர் அல் ஷாம் இயக்கத்துக்கு இஸ்ரேலுக்கும் இடையே உள்ள பிரச்சனையை தீர்த்து வைக்க ஸ்ரீதரன் எம்பி டமாஸ்கஸ் செல்ல போவதாகவும் ஒரு பேச்சு அடிபடுகிறது. வடகொரிய ஆட்சி தலைவர் கிம் ஜாங் உன் ஒருமுறை வருகை என்று அண்ணனுக்கு அழைப்பு விடுத்துள்ளார் என்றும் சொல்கிறார்கள். கிம் ஜாங் உன் மீது America தடை உள்ளது. அண்ணன் விஷயம் தெரியாமல் அங்கே தலையை காட்டினால் கதை கந்தலாகிவிடும். அதன் பின் வசூலுக்கு America போக முடியாது. யாராவது அண்ணனுக்கு எடுத்து சொல்லுங்கள் பிளீஸ். இப்படியான சூழ்நிலையில் இலங்கையில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் உள்ள மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாளை கிளிநொச்சி செல்கிறார். உலகம் சுற்றும் வாலிபன் நாட்டில் இல்லாத நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கிளிநொச்சியில் அதிரடியாக ஏதாவது செய்தால் கழுதை தேய்ந்து கட்டெரும்பாகிய தமிழரசு கட்சி கட்டெரும்பு தேய்ந்து கரைந்துவிடும் அபாயம் உள்ளது. நாடாளுமன்றத்திற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதியில் உள்ள மக்கள் பிரச்சினைகள் பற்றியே கவலைப்படாத நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ள நிலையில் வெளி தொகுதிகளில் உள்ள பிரச்சினைகள் தொடர்பாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை தொடர்பு கொள்கிறார்கள்.
ரைட், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன். ஒரு சின்ன இம்பார்ட்டன்ட் இஷ்யூ உண்டு. என்னென்றால் எனக்கு இப்போ கல்முனையில இருந்து ஒரு முஸ்லீம் சகோதரர் ஒருவர் கால் பண்ணி கதைச்சிருந்தவர். என்னென்றால் சரியான கவலையிலோடு தான் இந்த லைவ் போடுறேன். ஸோ இதை நீங்கள் பிள்ளையா விளங்கி கொள்ளக்கூடாது. டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் எனக்கு விளங்கல, நீங்கள் ஏன் அப்படி யோசிக்கிறீங்களா? டாக்டர்ஸ் பிள்ளையா இருந்தால் டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் தான். ஆனால் எனக்கு தெரியல. ஏனென்றால் கல்முனையில இருந்து இப்போ ஒரு கோல் ஒன்று வந்தது. அது வந்து ஒரு சிகேடி பேஷண்ட். சிகேடி என்று சொல்றது குரோனிக் கிட்னி டிசீஸ், diabetic pressure இருந்தால் அந்த கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகும், உங்களுக்கே தெரியும். ஒரு சிகேடி பேஷண்ட் முஸ்லீம் நான் அவரால் கதைச்சிருந்தார். அவர் வந்து எவ்ரி அதர் டே டயாலிசிஸ்ல உள்ளாள். அதாவது உங்க டயாலிசிஸ் என்ன தெரியும், ரத்தம் சுத்திகரிக்கிறது கிட்னியில இதுல அதுல எவ்ரி அதர் டே, இன்றைக்கு நான் டயாலிசிஸை சுத்திகரித்திருந்தா நாளைக்கு இல்லை நாளண்டைக்கு திருப்பி சுத்திகரிக்கணும். ஸோ சில பேஷண்ட்ஸுக்கு 3 days per week, சில எவ்ரி 3 days, every 5 days ரெண்டு பேரும். சில பேருக்கு எவ்ரி டே டயாலிசிஸ். சில பேரோட உயிர் வந்து வாழணும்னு சொன்னால், உதாரணமா என்னுடைய முன்னாள் மனைவி கீதாண்ட அப்பாவுக்கு வந்து சிகேடி ஸ்டேஜ் 5க்கு போய் எவ்ரிடே இதுல இருந்தது, டயாலிசிஸ்ல இருந்தது. அவர் கடைசி நேரம் சரியா கஷ்டப்படுறான்னு போட்டு நானே தான் டயாலிஸ் பண்ண வேண்டாம், ஒரு யங் போய் ஒரு ஆளுக்கு டயாலிஸ் பண்ண இல்லாம அந்த பிள்ளையும் உயிரோடு போராடி கொண்டிருக்க மாமியோட எங்க வச்சு சொன்னான், வேண்டாம் மாமா கஷ்டப்படுறார். 2015 நினைக்கிறேன், 2015 அப்ப மாமாக்கு டயாலிஸ் பண்ண விட்டு கஷ்டப்பட்டு தான் மாமாவோட உயிர் போனது. ஸோ அதை நான் இறக்கானால பார்த்து கொண்டு இருந்தேன். நான் ஸ்கர்ட்டின் இழுத்து போட்டு இது வரைக்கும்னு சொல்லி Jaffna நியூஸ்ல பார்த்து கொண்டிருந்தேன். So that's medical things. Anyway வந்து அஸ்ட்ராப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் நான் கல்முனைக்கு வாழ்க்கையில போனதும் இல்லை, மட்டக்களப்புக்கு வாழ்க்கையில போனதும் இல்லை. எனக்கு கல்முனை மட்டக்களப்புன்ற அரசியலும் தெரியாது. அங்கிருந்து கோடீஸ்வரன் அண்ணான்னு சொல்லி தமிழ்ல இருந்து தமிழ் எம்பி ஒரு ஆள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அது தவிரவும் என்னொரு மரிக்காரன் நினைக்கிறேன், மரிக்கார் நானா நினைக்கிறேன். நானா அஸ்ஸலாமு அலைக்கும், என்ன நீங்க கோவிச்சு கொள்ளக்கூடாது. மரிக்கார் நானா நினைக்கிறேன், பேர் தெரியல. அவர் அங்கிருந்து செலக்ட் பண்ண தெரியாது கல்முனை டிஸ்ட்ரிக்ட்ல டோட்டலா எத்தனை எம்பிஸ் உண்டு. ஸோ எனக்கு இப்போ கோல் வந்தது. அதுக்கு பிறகு அவர் சொல்லியிருந்தவ கல்முனையில, அதாவது அஷ்ரப் மெமோரியல் ஹாஸ்பிட்டல்ல வந்து 4 டயாலிசிஸ் மிஷின் இருக்குன்னு சொல்லி, அந்த 4 டயாலிசிஸ் மிஷின்ல வந்து நான் நினைக்கிறேன் அந்த மழை வெள்ளத்தோட 3 மிஷின் வேலை செய்யல. ஸோ இப்போ ஒரு மிஷின் தான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்குது. 8ஆம் ஓட்டுக்கு தண்ணி வந்தேன்னு சொல்லி ஏதோ சொல்லி சொன்னவே எனக்கு தெரியல. மேபி அப்பர் ஃப்ளோரோ லோவர் ஃப்ளோரோ have never been. நான் அங்கே இருக்கல, ஒரு நாளுமே போகவும் இல்லை. அப்போ உடனே நான் அஷ்ரப் மெமோரியல் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி அங்கே இருக்கிற ரிசப்ஷனிஸ்டோட காய்ச்சி நான் ஒரு எம்பி என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனாண்டவ என்ன சரியாகவே தெரிஞ்சிருந்தவே டாக்டர் உங்களோட கதைக்கு ஆசையாக இருக்கு. நான் சொன்னேன் சரி கதைக்கிறேன், வெயிட் நீங்கள் ஒருக்கா டயாலிசிஸ் யூனிட்டுக்கு போடுங்கன்னு சொல்லி டயாலிசிஸ் யூனிட் போட்டு அங்கே ஒரு நர்சிங் ஸ்டாஃபரோட காய்ச்சினா அப்போ அந்த பிள்ளை சொன்னது உங்க டாக்டர் 3 வேலை செய்யலேன்னு. ஸோ இப்போ அங்கே ஒரு மிஷின் தான் வேலையிறபடியாக மட்டக்களப்புக்கு அனுப்பி கொண்டிருக்கிறேன் பேஷண்ட்ஸ். அதை விட எனக்கு தெரியல அங்கங்கே என்னென்ன ஹாஸ்பிட்டலில் டயாலிசிஸ் யூனிட் இருக்கான்னு எனக்கு தெரியாது, அங்கங்கே அனுப்பி கொண்டிருக்கிறோம். இது வந்து யாரையுமே குறை சொல்றதுக்குரிய லைவ் இல்லை. பட் இது மக்கள் வந்து பொதுமக்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற ஒரு சுச்சுவேஷன். அப்ப அப்படியான நேரங்கள்ல ஒரு மாதமா 3 மிஷினும் வேலையில ஒரு மிஷின் தான் வேலை செய்தான். நான் வந்து அங்க இருக்கிற டிரெக்டரா இருக்கிறவர் வந்து ரஹ்மான் என்று கேள்விப்பட்டேன் நான். ஸோ டாக்டர் ரஹ்மானோட எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணினான், கால் பண்ணினான், ஆன்சர் இல்லை. நான் நினைக்கிறேன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக அவர்களுடைய கடமை, அது ரிஷாத் பதிவுனா இருக்கட்டும், எனக்கு முஸ்லீம் தமிழ் எல்லாம் தேவையில்லை. சாயக்குள்ள நாங்கள் ஒருத்தரும் முஸ்லீம் தமிழா பார்க்கறதில்ல. ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டரா இருந்தவொண்டு ஒரு முஸ்லீமுக்கு டயலைஸ் பண்ணவா, தமிழருக்கு டயலைஸ் பண்ணவா, இவன் எங்கட பிளட் எடுத்து அது எந்த முஸ்லீம்ஸுக்கு போகுதா, சிங்களீஸுக்கு போகுதா, ஹிந்துஸுக்கு போகுதான்னு பார்க்கறதில்ல, கிறிஸ்டியன்ஸுக்கு போகுதான்னு பார்க்கறதில்ல. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து ஆஸ்ட்ரோ மெமோரியல் ஹாஸ்பிட்டல் இருக்கான்னு சொன்னவ ஒரு டாக்டர்ன்றபடி நான் கால் பண்ணவ. நான் நாளைக்கு காலமே அது சம்பந்தமான ஆக்ஷன்ஸ் மினிஸ்ட்ரியோட கதைச்சு எடுக்கிறேன். அதுக்கு முன்னம் இதை நான் பப்ளிக்ல சொல்றேன் ஏனென்றால் என்ன பெருமைப்படுத்துறதுக்காக அல்ல, அந்த சம்பந்தப்பட்ட பகுதியிலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பிள்ளையா விளங்கி கொள்ளக்கூடாதுன்றதுக்காண்டி அவையும் கதைக்கலாம் மினிஸ்ட்ரியில, நானும் கதைக்கலாம். என்ன நான் கதைத்தால் மினிஸ்ட்ரியில் உள்ளவர்கள் வந்து கொஞ்சம் கூட கேட்பார்கள். ஏனென்றால் எங்க நான் ஃபேஸ்புக்ல ஓட்டுறேனோ எங்க பிள்ளையா ஒரு நாளுமே நான் மினிஸ்ட்ரிக்கு எதிரானவனும் இல்லை, சரியான கவலையில தான் இந்த லைவ் போடுறேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சுகாதார அமைச்சில் முன்வைத்த வைத்தியசாலை பிரச்சினை தொடர்பாகவும் தகவல் ஒன்றை அவர் வெளியிட்டுள்ளார். அந்த வைத்தியசாலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புலம்பெயர் தமிழர்களின் உதவியுடன் சில வேலை திட்டங்களை முன்னெடுக்கப் போவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் மட்டுமல்ல, நீங்களும் மற்றும் வேறு ஊடகங்களும் கடந்த காலத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் நடவடிக்கைகளை பார்த்திருப்பீர்கள். யாரையாவது விமர்சிப்பதற்கு முன் தயவு செய்து இப்படி வேறு எந்த ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராவது இலங்கையில் செய்தாரா என்று ஒருமுறை யோசித்துவிட்டு விமர்சியுங்கள்.
ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டரா ஒழுங்கா வேலை செய்த வரலாறு 15 வருஷம் வேலை செய்து போட்டு ஒருத்தனை கள்ளனு பேர் வேண்டதை விட இருந்த ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து எம்பியா போனவன் இப்போ யோசிச்சு பார்க்கட்டும். சில பேரை திருத்த இயலாது, சில பேரை வாழ்க்கையில மாற்றவே இயலாது. எனிவே அவர்களுக்குரிய ஏழைகளை அதையும் சொல்லணும். நான் ஏழைகளை சம்பளம் இல்லை வெளியே போண்டு திரத்தி போட்டு அதை ஒரு பெருமையா சொல்லி கொண்டிருக்கிறத விட அந்த ஏழைகளை வா என்று சொல்லி என்னோட நில்லு தம்பி, நான் உனக்கு வேலை தாரேன், அதுக்கான தான் இப்ப கஷ்டப்பட்டு டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறேன். அங்கதான் மனிதம் இருக்குது. அங்க நீங்க டாக்டர் என்று சொல்லிக் கொள்ளலாம், கடவுள் என்று பீத்தி கொள்ளலாம், என்னதான் சொன்னாலும் ஒரு மனிதாபிமான அடிப்படையில அவங்களுக்கு எத்தனையோ வெளிநாட்டுக்காரர்கிட்ட கேட்டிருந்தால் அவங்களே வெளிநாட்டுக்காரரு வெல்ஃபேர் சொசைட்டிகளால கொடுத்திருப்பினம் சம்பளம். இந்த பிள்ளைகளுக்கு 3 வருஷம் அந்த பிள்ளைகளுக்கு சம்பளம் கொடுக்க வச்சிருந்து போட்டு நான் முள்ளிவாய்க்கால அது அப்படி காப்பாத்தினான் இப்படி காப்பாத்தினான். தம்பி ஏழை கலண்ட கண்ணீர் வலியது. சரியா கஷ்டப்பட போறீங்க. இதுகள் சொந்த இப்படி சொத்து ஜெயிக்கிறதுகள் இந்த இப்படி அடிச்சு கொண்டே கனடாவில் பெட்ரோல் செட்ல வச்சிருக்கிறது, பெட்ரோல் செட் வச்சிருக்கிறது, லண்டன் மாமான சித்தப்பாண்ட கடையில பேர்கள் ராசா இதுவெல்லாம் கனகாலத்துக்கு நிலைக்காது. இப்ப கூட என்னடா இல்லை எனக்கு அப்படின்னா நீ ஏன்டா டாக்டர் ஜொப்பா விட்டுட்டு வந்தனே ஒரு 4-5 வீடை உழைச்சி கட்டிக்கலாமேண்டு. என்னோட 20 வருஷம் இருக்க போற முதல் வீடு என்னதுக்குடாப்பா சாயக்குள்ள எவன் கொண்டு போறானோ எவன் எல்லையே போடுறானோன்னு பயந்து பயந்து சாகணும். ஜோசி இருந்த ஜோசி. எனிவே அந்த ஒரு 34 பேரை மட்டும் திரத்தி இருக்கிறாராம். திருப்பி மினிஸ்ட்ரி சொன்னா அப்புறம் திரும்ப திரும்ப மினிஸ்ட்ரிக்கு நான் சொல்ல திருப்பியும் அதே கூத்தடிக்க இதை திருத்த இயலாது. சிலதுகள் பிறக்கைகளே இதுக்கு தான் அம்மா அப்பா பெத்து வைக்கிறது. அதை நீங்க என்னதான் செய்தாலும் திருத்த இயலாது. அதால நான் அந்த அப்படியான கல்ச்சரை பற்றி கதைக்கிறதை விட்டுட்டேன். அவங்க 34 பேருக்கும் சொல்லியிருக்கிறேன். நான் அடுத்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒன்று ஸ்டார்ட் பண்றேன் Jaffna வில். அந்த 34 பேரையும் அதுல வேலைக்கு எடுத்து இல்லை வார வருமானத்தை பிரிச்சு கொடுப்பேன். எனக்கு அம்மாரி ஒரு சதம் தேவையில்லை. அதோட ஃபாரின்ல இருந்து ஒரு அண்ணா இருக்காச்சும் நாங்கள் 100 பேர் சேர்ந்தப்ப உனக்கு தேவையான காசை போடுறோம், எனக்கு போட வேண்டாம். அதுக்கு ஒரு டீம் ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். நீ 2009க்கு முன்ன எங்க போன போடா லூசா. அந்த அந்த 34 பேரையும் நான் பார்த்துக் கொள்றேன். இளம்படிகள் அங்கே எதிர்காலம் அவங்க தான். கூனோஸ் அதுல ஒரு எம்பி இருக்கலாம். அந்த 34 பேர்ல நாளைக்கு அர்ச்சுனா மாதிரி ஒரு எம்பி இருக்கலாம். இப்ப நான் அவனை வடிவா தூக்கி விட்டாதான் அவன் நாளைக்கு தனக்கு கீழே இருக்கிற அடுத்த சமுதாயத்தை தூக்கிடுவான் நம்பிக்கை இருக்கு. நன்றி. எனக்கு சரியான கவலை. இப்படி அவங்கள அந்த 34 முதல் ஒரு பேட்ச் கொடுத்தவரா அந்த பேட்சை மினிஸ்டர்கிட்ட சொன்னவொடனே திருப்பி அந்த பேட்சை எடுத்து போட்டு போய் திருப்பி வேற ஒரு <laughs> இது எனக்கு விளக்கல. நான் ஒரு ஹாஸ்பிட்டல் டைரக்டர் இருந்தா அப்படி செய்ய மாட்டேன். செத்தாலும் வாழ்க்கையில திருத்தவும் மேலாது, திருந்த போறதும் இல்லை. வாழ்க்கையில திருத்தவும் மேலாது, திருந்த போறதும் இல்லை, திருத்தோன் ஆசைப்படுறதும் எங்க இல்லை. ஆனா ஏழைகளோட கண்ணீர் வந்து சரியான வலி அது ராசா. நானும் ஒரு காலத்துல ஏழையா இருந்திருக்கேன். அந்த ரவராவன் பார்த்து கொண்டிருக்கார், சாப்பிட காசு இல்லாம அந்த இங்க நக்கிறன் ரவரன்னா அம்பாள் அந்த கொட்டில்ல நேற்று சுட்ட அம்மாண்ட ரொட்டி அடுத்த நாள் காலமே கல் மாதிரி இருக்கும், அதையும் உடைச்சி சாப்பிட்டு காலம் ஞாபகம் இருக்கு. எனிவே அதப்போ எங்க சேர்க்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த பாவம் பரம்பரைக்கு நிற்கும். நான் அப்படி போய் கனவேற பார்த்து கொண்டிருக்கேன். எனக்கு என்ன யாரோ ஒரு ஆள் கொண்டே கோர்ட்ஸ்ல எதினாரோ கடவுள் புண்ணியம் இப்ப அந்த உடம்பை வந்து புழு சாப்பிட்டு கொண்டிருக்கு. நான் யாருக்கும் செய்த பிள்ளைகள் கூட, பிள்ளைகள் இருந்தா கூட ஒரு நாளைக்கு நான் அனுபவிப்பேன். நான் அனுபவி காட்டி அடுத்த தலைமுறையில இந்த பரம்பரை அனுபவிக்கும். அதான் நான் நம்புறேன். Anyway, thank you so much. அந்த 34 பேரையும் யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன். நான் கைவிட்டாலும் புலம்பெயர் தமிழர்கள் கைவிட மாட்டார்கள். அவர் நேற்று ஒரு கோல் வந்த அண்ணா சொன்னவர், மூணு ஒரு அப்ப நாங்கள் 100 பேர் சேர்ந்து ஒரு கொஞ்சம் காசு உனக்கு போடுறோம், அவ்வளோத்தையும் எடுத்து வச்சுக்கொண்டு ஒரு இன்கம் வரக்கூடிய ஒன்றை ஜென்ரேட் பண்ணண்டு. நான் சொன்னேன், என்னோட தாராளமாக பிளான்ஸ் இருக்கு, நீங்கள் அனுப்புங்க, நான் செய்கிறேன்னு. மேபி அந்த காசு நான் எடுக்க மாட்டேன், அதை இன்னொரு ஆள் பேருக்கு எடுத்து ஒரு நல்ல ஒரு ஆள், அதுக்கான இந்த மாமா சித்தப்பா இல்லை, ஒரு ஆர்கனைசேஷன் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் நேற்று எல்லாம் வேலையும் செய்யிட்டேன் Colombo ல ரெண்டு. Will do it, will do it. நீங்கள் என்னதான் குத்தி முடிஞ்சாலும், நீங்கள் எப்படி தான் தூக்கி அவங்கள வெளியில எறிஞ்சாலும் ஹாஸ்பிட்டலை விட்டு நாங்கள் பார்த்துக்கொள்வோம். எப்படி வசதி. Thank you doctor Ramanathan Archuna.